எங்கள் ஐயாவான அந்த தங்கப்ப சுவாமி சித்தர் அவர்கள் அங்க என்ன நடக்கு பாருங்க.
என்று ஆமா என்ன என்ன நடக்கையா?
அங்கே ஆண்ட ரெண்டும் கிடுகிடுங்க கிடுகிடுங்க.
இடுகி எடுங்கே.
ஐயா அகிலமெல்லாம் நாடு நாடுங்க நாடு நாடுங்க.
அண்டு ரெண்டும் கிடுகிடுங்கே கிடுகிடுங்க.
கிடுகிடுங்க.
நாடு நாடுங்கே.
நம்ம பச்சைய நல்ல மரமாதிரே நல்ல பாறையீடு விழுந்ததை போ, எம்ம கோடையீடு விழுந்ததை போல் விழுந்ததை போல்
விழுந்ததை போய்
ஒரு கொடிய செய்தி வருகுதையா வருகுதையோ.
விழுந்ததை போய்
விழுந்ததை போ.
கோர செய்தி வருகோதையா வருகோதையா.
பட்ட மரத்தில பாறையிடி விழுந்ததை போல் அகிலமெல்லாம் நடநடுங்க அண்டமெல்லாம் கிடுகிடுங்க.
பாறை இடி விழுந்ததை போல் அண்டமெல்லாம் கிடுகிடுங்க.
ஒரு கெட்ட செய்தி கொண்டு வருகிறது.
ஆமா என்னாச்சு?
என்னாச்சு? இந்த அழகு தங்கப்ப சுவாமி சித்தர் அவர்கள் என்னாச்சு?
அவர்கள் என்னாச்சு?
இந்த உலகத்திலே தன்னுடைய மூச்சை நிறுத்தி கொண்டார்.
ஆமா நிறுத்தி கொண்டார்.
அதாவது ஐயா அவர்கள் இறைவனடி சேர்ந்தார்கள் என்ற செய்தியானது இந்த அகிரிசி அடிகளார் அவர்களுக்கு எட்டியவுடனே அவர் அப்படி என்ன நினைக்கின்றார்?
ஆமா செய்தியானது எட்டிய உடனே என்ன நினைக்கின்றார்?
மனவாட்டம் கொண்டு அவர் வாடாகாத திருமுகமோ
வாட்டம் கொண்டு திருமோகமோ
எவ்வாடி மிக வாராரையா,
வாராரையா
சோராத திருமுகமோ அவர் சோர்ந்து மிக வாராரையா.
திருமோகமோ வாராரையா
அழகு ஆகிரிசி அடிகளாரோ
அடியாரும்
அவர் அப்பாவை தேடியல்லோ
தேடி அல்லோ
அழகுமாக வாராரே.
வாராரே.
ராம இன்று கண்ட திருமுகத்தை, இன்று கண்ட திருமுகத்தை
திருமுகத்தையே இந்த திருமுகத்தையே
ஐயா என்று நானோ பார்க்க போரே.
என்று கண்டு திருமுகத்தையே
இன்று கண்ட திருமுகத்தை
என்று நானும் பார்க்க போறேன்.
அங்க என்று சொல்லி அடிகளாரோ எங்க அழகு சித்தரிடமதியே
அடிகளாரும் இடமாதிலே.
இறைவனடி சேர்ந்தார்கள் என்ற செய்தியை கேட்டவுடனே வாடாத திருமுகம் வாடிய முகத்தோடு, சோராத திருமுகம் சோர்ந்த திருமுகத்தோடு
ஆமா, வாடிய முகத்தோடு திருமுகத்தோடு.
எங்கள் ஐயாவான இந்த அகிரிசி அடிகளார் அவர்கள் அப்படியே சித்தரை வந்து பார்த்து அவருக்கு செல்லாம் செய்து முடித்து சடங்கு சம்பிரதாயங்களை செய்து முடித்து
ஆமா, பார்த்து. ஆமா, செய்து முடித்து.
தன்னுடைய மானசீக குருவாக ஏற்று சித்தர் சொன்ன பிரகாரம் அவர் சித்தரினுடைய சொல்லுக்கிணங்க அந்த குருவினுடைய வழிகாட்டுதலை ஏற்று அன்று முதல் இன்று வரைக்கும் எங்கள் ஐயாவான இந்த அகிரிசி அடிகளார் அவர்கள்
ஆமா ஆமா, இணங்க. ஆமா, அடிகளார் அவர்கள்.
நாட்டு மக்களுக்கு நாமல் நல்லதை செய்ய வேண்டும் என்று அவருடைய வழிகாட்டுதலையும் போற்றுதல்களையும் ஏற்று அவரை குருவாக ஏற்று அன்று முதல் இன்று வரை சொல்லும் செயலும் அல்லும் பகலும் 60 நாளிகையும்
ஆமா, ஏற்றுக்கொண்டு. ஆமா, இன்று வரை 60 நாளிகையும்
அழகு தங்கப்ப சுவாமி சித்தருடைய திருநாமத்தை அவருடைய சிந்தையிலே நினைத்து, ஆனால் அவருடைய பெருமையை இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லும்படிக்கு 29 வருட காலமாக ஐயாவுக்கு குரு பூஜை விழா எடுத்து, அதாவது இன்றைக்கு 29வது ஆண்டு, அதாவது இந்த அழகான வாசி பௌர்ணமி தினத்தன்று எங்கள் ஐயா இந்த அழகு தங்கப்ப சுவாமி சித்தர் பீடத்தில அவருடைய குரு பூஜை 29ஆம் ஆண்டு.
திருநாமத்தையே. ஆமா, ஆனால் ஆமா சொல்லும்படிக்கு. ஆமா, எடுத்து. ஆமா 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 ஆமா, தினத்தன்று. ஆமா, 29ஆம் ஆண்டு.
அதுலையும் சிறப்பாக சொல்லணும்னா கூர்மத்தின் மீது அமர்ந்திருக்கிறாரே எங்கள் ஐயா இந்த ஆதி சொர்ணபுரீஸ்வரர் பேச்சி அம்மன் உடனுரை அழகு ஆதி சொர்ணபுரீஸ்வரருடைய ஆலயத்தில் ஐயாவுக்கு 29ஆம் ஆண்டு குருபூஜை.
ஆமா ஆமா ஆமா, ஆலயத்தில். ஆமா, குரு பூஜை.
இங்க இதுதான் முதல் முறை.
ஆமா ஆமா,
ஆகையினால் குருபூஜை விழா எடுத்து அந்த சித்தர் தங்கப்ப சுவாமிகளின் அருளாசியோடு எங்கள் ஐயா இந்த அகிரிசி அடிகளார் அவர்கள் பேச்சு அம்மன் உடனுரை ஆதி சொர்ணபுரீஸ்வரர் ஆலயத்தோடு வருகின்ற மக்களுக்கு வாழ்த்தி வரங்கொடுத்து மாறாத நோய்களை எல்லாம் மஞ்சனையால் மாற்றி வைத்து
விழா எடுத்து. ஆமா ஆமா, அடிகளார் அவர்கள் ஆலயத்தோடு வரம் கொடுத்து.
ஆமா.
தீராத நோய்களை எல்லாம் திருநீற்றாலே தீர்த்து வைத்து
திருநீற்றாலே தீர்த்து வைத்து
ஐயாவுடைய வழிகாட்டுதலின்படி குருவே சரணம் என்று அகிரிசி அடிகளார் அவர்கள் அருள்மிகு அந்த அழகு தங்கப்ப சுவாமி சித்தர் அவர்களை சிந்தையிலே நினைத்து
ஆமா சரணம் என்று அவர்கள் ஆமா சிந்தையிலே நினைத்து
ஆதி சுவர்ணபுரீஸ்வரர் ஆலயத்திலேயே அழகு குரு பூஜை கொடுத்து இந்த சித்தர் பீடமதில் மனமங்கலமாக வாழ்ந்து வருகின்றார்.
ஆமா குரு பூஜை கொடுத்து ஆமா
கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல கொண்டை கூலுங்கவே கும்மியடி அம்மா கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல குலவை போட்டு கும்மிய அம்மா இலாண்ட கோடிய பிரம்மாண்ட நாயகி பேச்சி அம்மா ஆதி சொர்ணபுரீஸ்வர அழகு நாயகர தங்கப்ப சுவாமி வாழ்த்தி அவரை போற்றி அவரை வணங்கி கும்மிய அடி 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 கும்மியடி
கும்மியடியே கும்மியடியே அடியே அடியா ஐயா மால சுவாமிய கும்மியடி பெண்ணு கும்மியடி கொலவ போட்டு கும்மியடி கும்மியடி பெண்ணு கும்மியடி
கொலவ போட்டு
கும்மியடி.
எம்மா ஆன வாரத பாருங்கம்மா, ஆன செஞ்சி வாரத பாருங்கம்மா, எம்மா ஆன வாரத பாருங்கம்மா, ஆன செஞ்சி வாரத பாருங்கம்மா.
அம்மா அம்மா வருகிற
அந்த ஆனமிளவரு அழகு ஈஸ்வர சுவாமிய பேச்சி அம்மா தங்கப்ப சுவாமி தில்லை அம்மா நடராஜ பெருமாள வாழ்த்தி அவரை போற்றி அவரை வணங்கி கும்மிய அடி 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 கும்மிய
அம்மாள சுவாமிய மால கும்மியடி பெண்ணு கும்மியடி
அடே
கொலவ போட்டு கும்மியடி
ஆவா கும்மி அடி
பெண்ணு கும்மியடி கொலவ போட்டு கும்மியடி.
ஐயா எந்த தெரு வழியா வாராரோ அவர் ஏழைய கண் கொண்டு பாப்பா.
பாரோ
ஈஸ்வரர் எந்த தெரு வழியா வாராரோ அவர் ஏழைய கண் கொண்டு பாப்பா.
பாரோ
இந்த ஏழைக்கு இறங்கிடும் எங்களை ஈஸ்வரர் பேச்சி அம்மா தங்கப்ப இந்த நடராஜ பெருமா முத்துமாரி அம்மாள வாழ்த்தி அவளை போற்றி அவளை வணங்கி கும்மியே அடி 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 கும்மி
அம்மாள மால கும்மியடி பெண்ணே கும்மியடி கொலவ போட்டு கும்மியடி
அம்மா கும்மி அடி பெண்ணே கும்மி
கொலவ போட்டு கும்மியடி
அம்மா வெள்ளி மலையில வேட்டையாடி நல்ல வேங்க புலிகளை சங்காரித்து அம்மா வெள்ளி மலையில வேட்டையா அந்த வேங்க புலிகளை சங்காரித்து இங்க விளையாடி வரு அகிலாண்ட ஆதி சிவபெருமான அழகு பேச்சி அம்மா நடராஜ பெருமா தங்கப்ப சுவாமி முத்துமாரி அம்மாள வாழ்த்தி அவளை போற்றி அவளை வணங்கி கும்மிய அடி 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 அடி
அடி வேட்டையாடி சங்கரித்து வருகிற கோடிய ஆனையோ மால மால சாமிய ஆழ்த்தி கும்மியடி பெண்ணே கும்மியடி கோலவ போட்டு கும்மியடி
ஆமாடே.
கும்மியடி பெண்ணே கும்மியடி கோலவ போட்டு கும்மியடி.
எம்மா சப்பரமானது சப்பரமா இவர் சன்னதி கோர்வையின் கோபுரம்.
அம்மா கோபுரமா
எம்மா சப்பரமானது சப்பரம் இவர் சன்னதி கோர்வையின் கோபுரம்.
சப்பரமா கோபுரமா
அந்த சப்பரமேல் அழகு சிவபெருமா ஆதி சொன்னபுரீஸ்வரர் தில்லையம்பல நடராஜ பேச்சியம்மா தங்கப்ப சுவாமிய வாழ்த்தி அவரை போற்றி அவரை வணங்கி கும்மிய அடி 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 அடி
வரும் மால ராஜர மால கும்மியடி பெண்ணே கும்மியடி கொலவ போட்டு கும்மியடி
அடே.
கும்மியடி பெண்ணே கும்மியடி கொலவ போட்டு கும்மியடி.
அம்மா குதிரை வாரத பாருங்கம்மா, குதிரை குனிஞ்சி வாரத பாருங்கம்மா.
அம்மா அம்மா
அம்மா குதிரை வாரத பாருங்க, குதிரை குதித்து வாரத பாருங்க.
பாருங்கம்மா பாருங்கம்மா வருகிற வரர அம்மாள சுவாமிய
இந்த குதிரை மேல வரு ஆதி சொன்னபுரீஸ்வரர் அழகு பேச்சி அம்மா தங்கப்ப வாழ்த்தி அவரை போற்றி அவரை வணங்கி கும்மிய அடி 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 கும்மி அடி
கும்மியடி பெண்ணே கும்மியடி
நல்ல குலவ போட்டு அப்படியே
கும்மியடி அடி கும்மியடி பெண்ணே கும்மியடி கொலவ போட்டு கும்மியடி.
இந்த மலையடி வாரத்திலே எம்ம மக்கள் குறைய தீர்க்க வந்த இந்த மலையடி வாரத்திலே இந்த மக்கள் குறைய தீர்க்க அவன் மங்காத பெயர் படைத்த மாயனோட மைத்துன பச்சைமால் மைத்துன பாராளும் தெய்வம் ஆதிகரை கண்டர் அழகு சிவ பெருமான் ஆதி சொர்ணபுரீஸ்வரர் அழகு பேச்சி அம்மா தங்கப்ப சுவாமிய வாழ்த்தி அவரை போற்றி அவரை வணங்கி கும்மிய அடி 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 அடி
வந்த கும்மியடி பெண்ணே கும்மியடி கொலவ போட்டு கும்மியடி.
அப்படியே
கும்மியடி பெண்ணே கும்மியடி கொலவ போட்டு கும்மியடி.
எம்மா கும்மியடி பெண்ணே கும்மியடி நல்ல குலவ போட்டு கும்மியடி. எம்மா கும்மியடி பெண்ணே கும்மிய நீ குலவ போட்டு கும்மியடி.
அடியே
அங்க அகிலாண்ட கோடிய பிரம்மாண்ட நாயை அநாத ரட்சகரா ஆளில்லை மேல் பள்ளி ஹரிராம மைத்துன பாராளும் தெய்வம் படைக்கும் பரம்பொருள ஆதி சொர்ணபுரீஸ்வரர் அழகு பேச்சி அம்மா தங்கப்ப சுவாமிய வாழ்த்தி அவரை போற்றி அவரை வணங்கி கும்மிய அடி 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 அடி.
கொண்ட தெய்வத்தை கும்மியடி பெண்ணே கும்மியடி கொலவ போட்டு கும்மியடி.
கும்மியடி பெண்ணே
கும்மியடி கொலவ போட்டு கும்மியடி.
எம்மா கண்ணி பெண்கள் எல்லாம் வாருங்கம்மா உங்க காலில கச்சத்தை கட்டுங்கம்மா. எம்மா கன்னி பெண்கள் எல்லாம் வாருங்கம்மா உங்க காலில கச்சத்தை கட்டுங்கம்மா. நம்ம கவலைகளை தீர்க்க வந்த கரை கண்ட பகவான் ஆதி சொர்ணபுரீஸ்வரர் அழகு பேச்சு அம்மா தங்கப்ப சுவாமிய வாழ்த்தி அவரை போற்றி அவரை வணங்கி கும்மிய அடி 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 அடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி கொலவ போட்டு கும்மியடி.
எம்மா கும்மி அடி பெண்ணே கும்மிய
கொலவ போட்டு கும்மியடி.
எம்மா வட்ட வட்ட சீரு போட்டு ரெண்டு வாலிப பெண்டுகள் தட்டோடு அம்மா வட்ட வட்ட சீரு போட்டு ரெண்டு வாலிப பெண்டுகள் தட்டோடு எம்ம தட்டு மறிக்கிற நாராயணம்மை துண நல்ல சிவ பெருமாள ஆதிசுவர்ணபுரீஸ்வரர வாழ்த்தி அவரை போற்றி அவரை வணங்கி கும்மிய அடி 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 அடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி கொலவ போட்டு கும்மியடி கும்மியடி பெண்ணே கும்மியடி
கொலவ போட்டு கும்மியடி. ஐயா தண்ணி குடம் போல நீர் எனக்கு அழகு தாமர பூ போல நான் உமக்கு. ஐயா தண்ணீர் குடம் போல நீர் எனக்கு ஐயா தாமர பூ போல நானும் உமக்கு. ஐயா தண்ணி குடத்துக்கும் தாமர பூவுக்கும் தாமதிக்க வந்தவர் ஆதி சொர்ணபுரீஸ்வரர் அழகு பேச்சி அம்மாள தங்கப்ப சுவாமிய வாழ்த்தி அவரை போற்றி அவரை வணங்கி கும்மிய அடி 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 அடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி கொலவ போட்டு கும்மியடி
அப்படியே
கும்மியடி பெண்ணே கும்மியடி கொலவ போட்டு கும்மியடி.
எம்மா தேக்க இல இல சாதம் பொங்கி நல்ல தென்ன இல இல தான் வாடித்து இந்த தேசமெல்லாம் காக்க வந்த ஐயாவன ஆதி நல்ல ஆதி சொர்ணபுரீஸ்வரர் அழகு பேச்சி அம்மாள தங்கப்ப சுவாமிய வாழ்த்தி அவரை போற்றி அவரை வாழ்த்தி கும்மியே அடி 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 அடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி
கொலவ போட்டு
கும்மியடி கும்மியடி பெண்ணே கும்மியடி கொலவ போட்டு கும்மியடி.
அப்படியே ஐயா அகிலம் எல்லாம் உன்புகழ எங்க ஆதி சொர்ணபுரீஸ்வரர். ஐயா அகிலம் எல்லாம் உன்புகழ இந்த ஆதி சொர்ணபுரீஸ்வரர் நம்மள அன்புடனே காக்க வந்த அழகு தங்கப்ப சுவாமி பேச்சி அம்மாள வாழ்த்தி அவரை போற்றி அவரை வணங்கி கும்மியே அடி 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 அடி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி கொலவ போட்டு கும்மியடி
அம்மா கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்ல குலவ போட்டு கும்மியடி. எம்மா கும்மியடி பெண்ணே கும்மியடி, நல்ல குலவ போட்டு கும்மியடி.